நீங்கள் உடனடியாக இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும். இன்று நாம் பார்க்க இருக்கும் முக்கியமான தலைப்பு பள்ளி அறை. அப்படின்னா என்னங்க? அந்த அறையை ப்ரிப்பேர் பண்ணுறக்கே நான் நாலு மணி நேரம் பேசியிருப்பேங்க அந்த இருபத்தி நாலு மணி நேரம் வீடியோவில். உங்கள் குழந்தை வெளியே போயிட்டு வரீங்க, ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறீங்களா இல்லையா? அது ஒரு லவ், அன்பு. ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா? ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்பில் ஆன்லைனில் கலந்துக்குங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிரும். இதுக்கு பேர் தான் அக்கு ஆர்கசம். அக்கு ஆர்கசம்னா உடம்பில் ஒரே இடத்தில் மூன்று இடங்களில் மூன்று விதமான பூஜை செய்து இன்பத்தை கொடுப்பது அக்கு ஆர்கசம். வாழ்க வையகம். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் உடனடியாக இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்பில் கலந்துக்கிட்டு திருமணம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஏற்கனவே திருமணமான நபரா கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. உங்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். உடலுறவு சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா? அருமையான தீர்வு. ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா? நான் நடத்தும் தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா? ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்பில் ஆன்லைனில் கலந்துக்கங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிரும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, மென்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். தந்திரா சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க.
தந்திரா சம்பந்தப்பட்ட புத்தகம் வாங்குவதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லையா? விருப்பத்தொகை வகுப்பு, ஐந்து நாள் வகுப்பு, தாந்திரிக தாம்பத்தியம் கலந்து கொள்ளுங்கள். தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தமா தந்திரா சம்பந்தமான பென்டிரைவ் வாங்குறதுக்கு உங்ககிட்ட பணம் இல்லையா? பரவாயில்ல, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, தந்திரா, இந்த வகுப்புல கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க, விருப்பத்தொகை வகுப்பு, தந்திரா வகுப்பு, ஐந்து நாள் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். தந்திரா சம்பந்தப்பட்ட கோர்ஸ் நேரடியாக கலந்துக்கிறதுக்கு உங்ககிட்ட போக்குவரத்துக்கு லீவு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க, தந்திரி தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அதாவதுங்க, நான் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேரில், தந்திரா அப்படிங்கிற பேரில் இருபத்தி நாலு நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைனில். ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம். யோசிச்சு பாருங்க, நாற்பத்தெட்டு மணி நேரம். இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமா, தந்திரா சம்பந்தமா, காமசூத்ரா சம்பந்தமா அனைத்து விஷயத்தையும் கிளியரா புரிகிற மாதிரி வகுப்பெடுத்திருக்கிறேங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம், இருபத்தி நாலு நாட்கள். ஆனால் பலருக்கு நேரம் இல்லை, அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்காக ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல முதல்ல கலந்துக்கங்க. இந்த அஞ்சு நாள் கலந்தாவே அந்த இருபத்தி நாலு நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்கள். அதுக்கப்புறமா அந்த வகுப்புல கலங்குறது சம்பந்தமா நீங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம். எனவே நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் முக்கியமான தலைப்பு பள்ளி அறை. அப்படின்னா என்னங்க? பள்ளி அறையில என்ன செய்யணும்னா, ஆண் என்ன செய்யணும், இங்க வந்து அந்த பெண்ணை நாம திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நோக்கம், இன்டென்ஷன் சொல்லுவாங்க. அந்த இன்டென்ஷன் நோக்கம் ஒழுங்கா இருந்தாதான், அது வந்தாதான் உங்களுக்கு பள்ளி அறை பள்ளி அறையாக இருக்கும் முதல்ல. ஓகேங்களா? இங்க பாருங்க, ஒரு கணவனும் மனைவியும் ஒரு ரூம்குள்ள பெட்ரூம்ல இருக்கும் பொழுது பெட்ரூம் எப்படி இருக்கணும், காத்தோட்டம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி பெட்ஷீட் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கணும், தாப்பால் போட்டிருக்கணுமா வேண்டாமா, உள்ள தண்ணி இருக்கணுமான்னு சொல்லி அந்த அறையை ப்ரிப்பேர் பண்றதுக்கே நான் நாலு மணி நேரம் பேசியிருக்கேங்க அந்த இருபத்தி நாலு மணி நேரம் வீடியோவில். அதை இங்கே பேசுறேன்னா அதுக்கே நான் நாலு நாள் ஆயிரும், அதுக்கே சரியா போயிடும். அதனால அதை நான் பேச போறதில்லை, அதை நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. டீட்டெயிலாக பேசியிருக்கேங்க, ரொம்ப தெளிவாக என்னென்னமெல்லாம் இருக்கணும்னு அவ்வளோ டீட்டெயிலாக பேசியிருக்கேன், புரிஞ்சுக்கங்க. கட்டி பிடிக்கிறதும் கிஸ் பண்ணுறதும் சொல்லி கொடுத்து தான் நீங்கள் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு ஃபீலிங்ஸே இல்லைன்னு அர்த்தம்.
நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை கட்டி பிடிக்கிறது, கிஸ் பண்றதுங்கிறது இயல்பா வர வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் வகுப்பு நடத்தவே கூடாது. உங்க குழந்தை வெளியே போயிட்டு வர்றீங்க, ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறீங்களா இல்லையா? அது ஒரு லவ், அன்பு. புரிஞ்சுக்கங்க. லவ் இருந்தா கட்டி பிடிப்போம், கிஸ் பண்ணுவோம். தந்திரால கிஸ் பண்ணாம கட்டி பிடிக்காம, அதை கட்டி பிடிக்காம முத்தம் கொடுக்காம தந்திரா பண்றீங்கன்னு சொன்னா எனக்கு சிரிப்பு தான் வரும். சம்திங் ராங்னு வரும். இது இயல்பான ஒரு விஷயம், அது ஒரு இன்பம். இந்த டெக்னிக் நீங்க எங்க வேணாலும் போங்க, கோடி ரூபா கொடுங்க, யாருமே சொல்லித் தர மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெக்னிக். தந்திராவில் இது வந்து அல்டிமேட் டெக்னிக். நான் ரெண்டாவது நாளாக சொல்லித்தரேங்க. அவ்வளோ கடமைப்பட்டிருப்பாங்க. நீங்கள் அதை கொடுக்கறதுக்கு நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணுங்க. ஆமாங்க, அந்த இன்பத்தை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாமளும் பாக்கியம் பண்ணியிருக்கணும், அவங்களும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்பதான் இந்த இன்பமெல்லாம் கிடைக்கும், சும்மாலாம் கிடைக்காது. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த ஐந்து நாள் வகுப்புடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் போய் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகை அப்படின்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும்.
இந்த வகுப்பு ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள். தந்திரா என்பது ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.